om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்கிறத கேட்காம அவசரப்பட்டு தாண்டி போகாத. நாளைக்கு நிச்சயமாக நீ நினச்சது எல்லாத்தையும் நல்ல விதமாக நடத்தி கொடுக்கும் எண்ணத்தோடு தான் இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இன்றைய கடைசி நாளாக நிச்சயமாக இருக்கும். நீ எதிர்பார்க்குற அன்பும் பாசமும் இந்த மனிதர்கள் கொடுக்கலன்றதுக்காக நீ கவலைப்படாத. அதற்காக மனசுல வலியும் வேதனையையும் தாங்கி கொண்டு வருத்தப்படாதே. உன்னை பக்குவப்படுத்திக்கிட்டு மனிதர்கள் எப்போதுமே இப்படிதாங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ ஆரம்பிக்கும் போது எதுவுமே உனக்கு கஷ்டமாக இருக்காது. உனக்கு தேவையானது எல்லாம் எல்லா சூழ்நிலைகளிலும் செய்து தருவதற்கு இந்த murugan தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? ஏதோ ஒரு சூழ்நிலையில நீ எல்லாத்தையும் இழந்து தனியாக நிற்கும்போது உன்னை தேடி வந்து உதவி செஞ்ச இந்த அப்பன் murugan இப்போது மட்டும் நீ தேடிக்கிட்டு இருக்கதையும் ஆசைப்பட்டு கேட்டதையும் உனக்கு கொடுக்காமலா விட்டுடுவேன்? நீ ஒருத்தரை தேடி போய் உதவி கேட்டும் அவங்க ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி உனக்கு உதவி செய்யாம தட்டி கழிச்சதெல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. இப்போ நீ எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல சுகமான சுகபோக சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போறேன். அதன் மூலமா உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இன்றோடு உன்னை விட்டு விலகி போக போகுது. உன் வாழ்க்கையில உனக்கு உதவி செஞ்சவங்களையும் நீ மறக்காத, உதவி செய்ய மாட்டேன்னு மறுத்தவர்களையும் மறக்காதே. ஏன்னா உதவி செஞ்சவங்களுக்கு நீ நன்றி கடனோட இருக்கணும். உதவி செய்ய மாட்டேன்னு ஒரு சிலர் மறுத்ததால தானே உனக்குள்ள ஒரு வைராகியம் வந்து அவங்க முன்னால வாழ்ந்து காட்டணுன்ற எண்ணம் வந்தது. அதை கூட ஒரு வகையில நன்மைக்கு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையுமே யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ள பழகு. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சோம்பலை தூக்கி போடுவதாக, சிரமத்தை எடுத்து ஸ்ரத்தையாக வேலை செய்வதாக இருக்கணும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில என்னால் ஜெயிக்க முடியலை, நான் நினச்சது எதுவும் நடக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்ய போறேனோ, எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வரப்போறேனோன்னு சும்மா வருத்தப்பட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா மட்டும் எல்லாமே சரியாகிடாது தானே? நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் முயற்சிக்கும் நீ என் மேலே வச்சிருக்க அளவு கடந்த பக்திக்கும் பரிசாக தான் உனக்கான நல்லதை நீ நினச்சது போலவே நடத்தி கொடுக்கணும்னு இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு நான் பதில் சொல்கிறேன். எண்ணம், எழுத்து, வார்த்தை, ஒளின்னு எது எப்படி இருந்தாலும், உன் மனக்கவலைகள் எந்த விதத்தில் வந்தாலும், உன் கவலைகளுக்கு காரணமான பிரச்சனைகளை எல்லாம் நான் சரி செஞ்சிடுறேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களின் மனசுக்குள்ளேயும் நிறைய சோகங்களும் சொல்ல முடியாத கஷ்டங்களும் மறக்க முடியாத நினைவுகளும் இருக்கதான் செய்து. யாரும் எதையும் மறந்துட்டு வாழலை. எல்லாத்தையும் மனசுல போட்டு புதைச்சிக்கிட்டு அதை மறைச்சிக்கிட்டு தானே வெளியே சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அதே போல உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களையும் தேவையில்லாத மனிதர்களின் நினைவுகளையும் மறந்து தூக்கி போட முயற்சி செய். அதை மறைச்சிக்கிட்டு நீ வாழ ஆரம்பிக்கும் போதே ஒரு கட்டத்தில் அது எல்லாமே உன் நினைவுக்கு வராமலே போய்விடும். இதற்கு முன் பிறவிகளில் நீ செய்த நல்ல கர்மாக்கள் எல்லாம் இப்போது இன்பமாகவும் கெட்ட கர்மாக்கள் எல்லாம் துன்பமாகவும் இப்பிறவியில் உன்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய இன்பத்தை மட்டும் உனக்கு விட்டுட்டு உன்னை நெருங்கும் துன்பங்கள் அனைத்தையும் இந்த murugan நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் பக்திக்கும் பொறுமைக்கும் நான் ஏதாவது செய்யணும் இல்லையா? அதனால தான் உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் நான் வாங்கிக்கிட்டு இன்பமயமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். சில பேர் நீ ஏமாளியா இருக்க, உன்னை சுலபமாக ஏமாத்திடலாம், ஏமாந்தவன் கிடச்சிட்டா உன்னை ஏமாத்திடலாம்னு நினச்சி பெருமையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யதார்த்தமாக வாழக்கூடிய உன்னை, அப்பாவித்தனமாக வெகுளித்தனமாக இருக்கக்கூடிய வாழக்கூடிய உன்னை ஏமாத்திட்டு அவங்க நீண்ட காலம் நிம்மதியாக வாழும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. உன்னை ஏமாத்தினவன் உன்னை விட மிக பெருசா மிகப்பெரிய ஏமாற்றுக்காரனிடம் ஏமாந்து போவாங்கிறது தான் அவனுடைய தலைவிதி. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிற மாதிரி உனக்கு மற்றவங்க செஞ்ச பாவம் எல்லாம் இனி வரும் காலங்களில் அவங்கவங்க அனுபவிக்கும்படி நான் செய்வேன். பல அவமானங்களையும் பல துன்பங்களையும் கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்க உன் மனசுல நீ நினச்சதையெல்லாம் நிச்சயமாக நான் நடத்தி தரேன். நீ என் நாமத்தை சொல்ல சொல்ல என் அருள் முழுவதுமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையும் வளம் பெறும். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த murugan நானே நேரில் வந்து வரத்தை கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் நீ நினச்சது நிறைவேறணுங்கிறதுக்காக தான் இப்போது நானே உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் பூட்டுன்னு ஒன்று செய்யும் போதே அதற்கேற்ற சாவியையும் செய்வது தான் பழக்கம். அதே போல் இந்த பூமியில் பிரச்சனைன்னு ஒன்று நான் உனக்காக கொடுக்குறேன்னா அதுக்கான தீர்வுகளையும் சேர்த்தே தான் உருவாக்கி வச்சிருப்பேன். திறக்க முடியாத பூட்டுன்னு எதுவும் இல்லை, தீர்க்க முடியாத துன்பம்னு எதுவுமே இல்லை. பாதையே இல்லைனாலும் உன் பாதங்கள் நடந்து போவதற்காக உனக்கென ஒரு பாதையை இந்த murugan உருவாக்கி தருவேன்னு என்னை நீ முழுசா நம்பலாம். உன் உயிருக்கு உயிராக நீ யாரை முழுசா நம்புனியோ அவங்க உன்னை விட்டு விலகி போனாலும் இந்த murugan உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உனக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் அழகாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
அதை விட்டுட்டு நீ செஞ்ச நல்லதையெல்லாம் மறந்து உன்னை கஷ்டப்படுத்திட்டு போன உறவுகள் மீண்டும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும்படியும் நான் செய்ய தான் போகிறேன். உனக்காக உன் சார்பில் மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கு இந்த murugan நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ யாருக்கிட்டையும் போய் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். உனக்காக எல்லாத்தையும் யார்கிட்ட எப்படி பேசணுமோ பேசி சரி செஞ்சு உன்னை நோக்கி எல்லாரும் ஓடி வரும்படி செய்ய என்னால் முடியும் என் செல்வமே. நீ காரணமே இல்லாமல் கண்ணீர் வடிக்கிறத முதல்ல நிறுத்து. நீ யாரையாவது அளவுக்கு அதிகமாக நேசிச்சுட்டு அப்புறம் அவங்க உண்மையா இல்லை உயிரா இல்லைன்னு நினச்சி வருந்துறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? எல்லாருமே உன்னை போல உண்மையான அன்போடையும் பாசத்தோடையும் நடந்துக்குவாங்க நினைக்காத. இந்த உலகத்தில் 90% சுயநலவாதிகளும் 10%க்கும் குறைவாகவே துரோகியும் நல்லவன் ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்லவர்களில் ஒருவனாக நீ இருக்கிறதுனால இந்த கேடுகட்ட துரோகம் செய்யும் மனிதர்களை பார்க்கும்போது உனக்கு ஆத்திரமும் கோபமும் வைத்தெரிச்சலையும் உருவாக்குறதுங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நீ நேர்மையாக நடந்தும் அதற்கு பலன் கிடைக்கல, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி தர்மம் தோக்குதேன்னு யோசிக்காத. தர்மம் ஒருபோதும் தோற்பாது. நிச்சயமாக உன் சூழ்நிலை மாறதான் போகுது. நேர்மையாக இல்லாமல் தவறான வேலைகளை செஞ்சு ஆடின கூட்டமெல்லாம் அடங்கி போகும். நீ நேர்மையாக வாழ்ந்ததற்கான பலனை இப்போது பெறுவாய் என் செல்வமே. தர்மத்தின் கரத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. என் அன்பு பிள்ளையான நீ கவலைப்பட்டு அழுது புலம்பும்படி நான் ஒருபோதும் உன்னை விட்டுட மாட்டேன். சில காலமாகவே நீ கவலையா இருந்ததும் வருத்தப்பட்டதும் எல்லாமே இப்போது ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இனிமே உனக்காக நடக்க போகிறது எல்லாமே நல்லதாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். சீக்கிரமே நீ ராஜ வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan நான் செய்ய போகிறேன். சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். ஒரு சில விஷயங்களையே நினச்சி மனசை காயப்படுத்திக்கிறத விட எல்லாமே நமக்கான பாடம் நினச்சி கெட்ட விஷயங்களையும் கஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்களையும் அனுபவமாக எடுத்துக்கிட்டு கடந்து போ. உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் நல்லதாக மாறும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நீ யோசிக்கும் போதே நம்ம என்னென்ன தப்பு செஞ்சோங்கிறதையும் நீ யோசி. அப்புறமா உனக்கு எல்லாம் புரிய வரும். நீ அறிந்தும் அறியாமலும் செய்த தப்புக்களும் சேர்ந்துதான் இப்போ உனக்கு தண்டனையை கொடுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அத்தனையையும் அப்படியே மனசார ஏற்றுக்கோ. உன் வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் சீக்கிரமே முடிவு கொடுத்துட்றேன். இப்போதைக்கு தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் உன் இதயத்தில் போட்டு நீ சுமந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே இது எல்லாமே சரியாகி உனக்கான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என் செல்வமே.
நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எதை நினச்சும் தளர்ந்து போகக்கூடாது. உன் அன்பும் பக்தியும் பாசமும் என்னை நோக்கி இருக்கும்போது என்கிட்ட இருந்து உன்னை யாராலுமே பிரிக்க முடியாது. நீ நம்பிக்கை வச்ச மனிதர்கள் வேணும்னா உன்னை ஏமாத்திருக்கலாம், துரோகம் செஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த முருகப்பெருமான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியாக நல்லபடியாக வாழ வைப்பேன். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது ஒரே ஒரு நிமிஷம் என்னை மனசில் நினச்சினாலே மற்றது எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடுவேன். இந்த உலகம் ஆயிரம் சொல்லலாம், ஆனால் உனக்கு என்ன வேணுங்கிறதுல நீதானே கவனமாக இருக்கணும். நீ என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு எங்கேயும் போக முடியாது. ஏன்னா எல்லா விதத்திலும் உனக்கு நல்லது செய்வதற்கு நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன். உன் கோபத்தை தணித்து உனக்கான நல்லதுகளையெல்லாம் நிச்சயமாக செஞ்சு கொடுக்குறேன். உன்னுடைய புது முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ இன்னும் இன்னும் முயற்சி செஞ்சு வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இரு. நீ மூழ்கி போயிட்டேன்னு உன்னுடைய எதிரி நினைக்கும் போதெல்லாம் முத்து எடுத்துக்கிட்டு நீ மேலே வா. கடலில் மூழ்கி போகக்கூடிய சாதாரண மனிதன் நீ கிடையாது. கடலில் மூழ்கி முத்தெடுத்து மேலே வந்து கரையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உன் வெற்றியை அறிவிக்கக்கூடிய சிறப்பான ஆளாக நீ இரு. உனக்காக என்றும் துணையாக இந்த murugan நான் இருப்பேன். எப்போவுமே உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கோ. இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்களையெல்லாம் நினச்சி மனசை குழப்பிக்காதே என் செல்வமே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைக்க வேண்டியது என்னுடைய கடமைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை பேசுகிறவங்க, உன்னை குறை சொல்கிறவங்க, உனக்கு எதிராக உன்னை பழி சொல்கிறவங்க என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும். இந்த சுப்பிரமணியனை மிஞ்சி எதுவுமே நடக்க முடியாது. நான் எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். அப்போ உனக்கு எதிராக பேசுகிறவங்கெல்லாம் முகத்தை எங்கே போய் வச்சுக்குவாங்கன்றதை நீயே பாரு. நீ யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டைக்கு போகாதே. யார் என்ன சொன்னாலும் அமைதியாக இருந்துடு. யாருக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணுமோ அதை நான் கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக உயர்த்துவேன் என் செல்வமே. எந்த நிலையிலும் நீ யாருக்குமே தாழ்ந்தவனில்லை என்பதை உனக்கே உணர்த்துறேன். நியாயமும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கும்போது உன்னை புரிஞ்சவங்க உன்னை தேடி வரட்டும், உன்னை புரியாதவங்க உன்னை விட்டு விலகி போகட்டும். அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போற. உன்னுடைய எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் பாதத்தில் போட்டுடு. நான் தரக்கூடிய சமாதானத்தையும் நிம்மதியையும் வாங்கிக்கிட்டு நீ நிம்மதியாக வாழ ஆரம்பி என் செல்வமே. நீ நினைக்கிறதெல்லாம் ஒரே நாளில் நடந்துடாது. ஆனால் கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நீ எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நீ பெறப்போற.